அப்படி உச்சா போற அளவுக்கு பேயை பார்த்த மாதிரி அலறிக்கிட்டு எந்திரிச்சு என்னையும் பயமுறுத்துறியாடா?
டேய், அது ஒண்ணும் இல்லடா, பயங்கரமான ஒரு பேய் கனவுடா. அப்பா அரண்டுட்டான்ப்பா சாமி.
மூத்திரம் விடுற அளவுக்கு பேய் கனவு கண்டியா? சின்ன குழந்தையா இன்னும் மூத்திரம் போனால் சகஜம். எரும மாடு வயசு ஆகுது, இப்போ போய் மூத்திரம் விடுறான் இவன் நினச்சிட்டு என்ன நினச்சே விட்டான் அவன்.
ஏய், அது உச்சா இல்லடா, தண்ணிடா.
வீட்டில் என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாமல் நான் மொபைலையே வீட்டில் வச்சுட்டு வந்தேன். ஒரு நாள் ஜாலியாக இவன் கூட படுத்து தூங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னா இவன் இந்த கொடுமை பண்ணுறானே.
போடா டேய்.
இன்னைக்கு நான் தூங்கின மாதிரி தான். நான் உங்கள்கிட்ட தான்டா பேசிகிட்டு இருக்கேன், என்ன பதில் சொல்லாமல் நீ பாட்டு படுத்துருக்க. அவ்வளோதான், இங்கெல்லாம் நான் படுக்கிற இடத்துலாம் நினச்சி போச்சு, தண்ணியை ஊற்றி வச்சுட்டான். டேய், நான் இங்கே தான் படுக்க போகிறேன், இதுதான் உனக்கு நீங்கள் தண்டனை.
ஹலோ,
டேய் கான், டேய் நான் தான் ஜெயிஸ் பேசுறேன்.
hi Jayesh, how are you? உங்க போனுக்காண்டி தான் வெயிட்டிங்.
வர்ற சண்டே வந்து நம்ம எழில் வீட்டுக்கு போறோம், ஓகேயா? அங்கதான் நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ண போறோம்.
அப்படியா, சந்தோஷம்.
டேய், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
நீ எந்த லொக்கேஷன் சொல்றியோ எனக்கு ஓகே. அதே மாதிரி நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து நீ சொல்ற லொக்கேஷனை கண்டிப்பா ஓகே தான் சொல்லுவாங்க.
டேய், இனிமே தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லணும். நீ ரெடி தானே?
இப்ப கூப்பிட்டா கூட நான் தயாரா இருக்கேன்.
ஓகே, சண்டே எழில் வீட்டுக்கு வந்துரு, ஓகேயா?
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் காலையில சந்திப்போம். சனிக்கிழமை மறந்துடாம நீ போன் போட்டு எனக்கு சொல்லு.
ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்றேன். ஓகே, பாய்டா பாய்டா.
ஓகே, பாய்டா.
ஹலோ.
டேய் எழில், ஜெய்ஸ் பேசுறேன்டா. எப்படா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்டா.
டேய், இந்த சண்டே வந்து எல்லாரும் உன் வீட்டில் தான் மீட் பண்ண போகிறோம். சந்தோஷம் தானே?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
உனக்கு ஓகே தானே?
நான் எப்போ ரெடி தான். நம்ம வார வாரம் சந்திக்கிறது வழக்கம் தானே. ஓகே ஓகே. அப்புறம் நம்ம போன தடவை சந்திச்சப்ப எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ ஞாபகம் இருக்கா? எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு வைக்கிறியா?
ஓகே ஓகேடா, அந்த ஃபோட்டோ தானே? இந்த இதை உடனே அனுப்பி போடுறேன், இப்போ உடனே அனுப்பி போடுறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஓகே ஓகே பாய்டா, சண்டே மீட் பண்ணலாம்.
பைடா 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 பைடா.
ஹலோ
ஓ ராம்,
சொல்லுடா ஜெய்ஸு.
டேய் இந்த வாரம் எழில் வீட்டுக்கு வந்துடுறா.
சூப்பர்டா, இந்த வாரம் லீவ் விடா, நோ ப்ராப்ளம். அங்கே மொட்டை மாடியெல்லாம் இருக்கும், செம்மையாக இருக்கும், வேற லெவல்ரா. ஓகே ஓகே அப்பா, என்னைய விடுறா, மற்றவங்களாம் ரெடியா?
எல்லாரும் ரெடி தான்ப்பா.
ஓகே, சரியான நேரத்துக்கு நான் வந்துடுறேன். போன வாரம் மாதிரி நீ லேட் பண்ணி விடாத.
ஆமாடா, போன வாரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த வாரம் கரெக்டாக வந்துடுறேன்டா, கரெக்ட் டைமுக்கு நான் வந்துடுறேன். போதுமா? சரி ஓகே வச்சிரு, மற்றவங்களும் ஃபோன் பண்ணல. பை, நான் அப்புறம் கால் பண்ணுறேன். Okay bye.
நீ ஹெல்மெட் போட்டுக்க போடா, சும்மா வாடா. டேய் பேசாம வாயேன்டா. நீங்க என்ன ஓவர்டேக் பண்ணி பாடுறா. அடா அடா அடா. டேய் பிரபு வாடா வாடா வாடா.
எழில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏ பாஸ்கர் இருக்கேன், உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வந்துட்டாங்களா? முக்கியமாக ஜேஸ் வந்தானா?
ஃபோன் பண்ணியிருக்கேன், இப்போ தான் வரேன்னு இருக்கான். இன்னும் ஒரு அந்த தான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவான் நினைக்கிறேன்.
நான் நினச்சி இந்த ஜேஸ் மட்டும் எப்பயுமே லேட்டாகத்தே வருவேன். ஆனால் பிளான் போடுறதுல பக்கா மேன். டேய் எழில், உன்கிட்ட கேரம் போர்டு இருக்கா? நல்லதா போச்சு, கொண்டு வா.
பிரபு ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவான்.
டேய், மற்ற நண்பர்கள்லாம் வர்றதுக்குள்ள நம்ம கொஞ்ச நேரம் கேரம் போர்டு விளாடுவோம்.
டேய், கதவு பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குதுடா.
ஜெயிச்சு வந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் பார்த்துட்டு வரேன். வாடா.
வா. சரி, நண்பர்கள்லாம் வந்துட்டாங்களா?
ஆ எல்லாம் வந்துட்டாங்க, உங்களுக்கு
ஓகே ஓகே
ஹாய் ஜெய்ஸ், வா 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 வா. வர்ற நேரமாடா இது. நீ எப்பயுமே எல்லாத்துலேயுமே லேட் தானா. வா வா.
ஏய் மெதுவாடுறா, குழந்தை தூங்குதுடா.
அது நீ மெதுவா சொல்லி தொலைவேன் தானே.
டேய் சும்மா சண்டை போடாதீங்கடா, ஜெயிக்கிற கண்டிஷன்ல இருக்கேன்.
கேச்சிட்டு கேக்கி மூஞ்ச பாரு.
ஏய் ஃபோன் வந்து இப்போ டச் இதே உனக்கு வேலையா போச்சு. ஃபோனை பாரு.
என் போன் என்கிட்ட இருக்கு. வேற ஏதாவது நம்பரை போட்டுக்கிறது, அப்புறம் என்ன சொல்றது? நீங்க ஆடுங்க. ஏன்
போச்சே.
டேய் லூசு பையில மெதுவா தட்டுறா.
ஏய், வாயை மூடிட்டு விளையாடுறா சரியா? சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க, வெள்ளாட்ட கவனிங்க.
இங்க பாருடா, உன் ஃபோன் தான் திரும்பி வருது.
அப்பா, நெட்ஒர்க்கு கம்ப்ளைண்டாக இருக்குப்பா, உனக்கு ஆடத்தில் கவனிங்கப்பா.
டேய் கை விட்டு தெரியாம வர டச்சு போடலாம், இதெல்லாம் சகசமப்பா. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இரியப்பா.
பாத்ரூம் போயிட்டா.
டேய் அவன் ஃபோனில் தான் ஃபோன் வருது, இல்லைன்ட்டு ஃபோனை தூக்கி போட்டு போறான்.
உங்களோட வச்சுக்கடா, என்கிட்ட கொண்டு வராதீங்கடா.
டேய் மறுபடியும் சண்டை போடாதீங்கடா, ஜெயிக்கிற கண்டிஷன்ல இருக்கிறேன்.
கிழிச்சிட்டாலும்.
ஆ ரெடி.
சரிந்தா நீ ஏன் பேசு.
போடா, போய் பாத்ரூம்ல திருங்கடா.
ஏய் ஒருத்தர் இல்லடா,
டேய் எழில் நல்லா பாடுறா, பயமா இருக்குடா. டேய்
ஒழுங்கா வந்து பையன்டா. அதே ஜெய்ஸ் நம்பர்டா.
அட்டன் பண்றா, பேசுறா.
எழில், நான் பிரபு பேசுகிறேன்டா. நானும் ஜெய்ஸும் ரெண்டு பைக்கில் வந்தேன்டா. ஆளுக்கு ஒரு
எந்த இடம்டா?
ஜெய்ஸும் ஆளுக்கு ஒரு பைக்கில் வந்தேன்டா. எதிர்பார்க்கத்துல ஜெய்ஸுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்ல இறந்துட்டான்டா.
ஜெய்ஸ் ஆக்சிடென்ட் ஸ்பாட்ல செத்து போயிட்டான்டா.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இங்கே யாரும் இல்லை. டேய் ஜெய்ஸு, டேய் டேய் எந்திரா, டேய் ஜெய்ஸு, டேய் டேய் ஜெய்ஸு எந்திரா, டேய் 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 ஜெய்ஸு எந்திரா, டேய் டேய் எந்திரா.
டேய், பிரபு நம்மள்ட்ட கேம் விளாட்றான்டா. நம்ம இங்க கேரம் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கேன், அவன் நம்மள்ட்ட கேம் விளாடுறான்.
போடா.
அங்கிள், அங்கிள், எவ்வளோ நேரம் அங்கிள் கதவு தட்டுறது? என்ன பண்ணீங்க? ஆன்ட்டி இல்லையா? அப்படியா, ஓகே.
இப்போது விரிவான செய்தியை பார்க்கலாம். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும், வாகனம் ஓட்டும் போது தொலைபேசியில் பேசாதீர்கள் என்றும் காவல்துறையினர் எவ்வளவு எச்சரிக்கை விடுத்தும் அதை வாகன ஓட்டிகள் சிலர் காதில் வாங்கிக் கொள்வதாக இல்லை. அதனால் ஏற்படும் விளைவுகள் உயிரையே பறித்துவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றும் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. புளியந்தோப்பு இருநூறு அடி சாலையில் நாற்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் அதிவேகமாக தலைக்கவசம் அணியாமல் தொலைபேசியில் பேசிக்கொண்டே சென்றிருக்கிறார். அப்போது அவரது கவனம் நேற்று மதியம் நடைபெறுகிறது. தொடர்ந்து திசை மாறி எதிரில் வந்த காரின் மீது நேருக்கு நேராக மோதி பயங்கர விபத்துக்குள்ளாகி இருக்கிறார். இந்த பயங்கர மோதலில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து மரணமடைந்தார். சற்று முன் நடந்த இந்த சம்பவத்தில் இறந்து போன நபரின் நண்பர் ஒருவர் சாலை ஓரத்தில் மண்டியிட்டு கதறி அழுதது காண்பவர்கள் நெஞ்சை உருக்கும் விதமாக அமைந்தது. மாதம் நடைபெற உள்ள நியூசிலாந்துக்கு எதிரான இந்திய கிரிக்கெட் வீரர்கள்.
நியூஸ் அப்ப பிரபு போன் போட்டது நியூஸ் செய்தி. அப்ப பிரபு போன் போட்டது உண்மையோ? இப்ப அப்ப இங்க இருந்து சேஸ். டேய் என்னடா நடக்குது இங்க? இல்ல சொல்லுங்க, என்னடா நடக்குது?
என் பொண்டாட்டி அப்பவே சொன்னான் ஷாப்பிங் போகலான்னு. உங்கள் மீட்டிங் அடுத்த வாரம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா நான் கேட்காம வந்துட்டேன். நான் இப்போ அணு அணுவாக பயந்து சாவுறேனே. என் நண்பனும் போயிட்டானே.
என் பொண்டாட்டி அப்பவே சொன்னா இந்த வாரம் போகாதீங்க அடுத்த வாரம் போங்கன்னு. அவ பேச்ச கேட்காம உங்க கூட வந்தது என் தப்பு தான்டா. எப்பா
பயத்துல என்ன பேசுறது தெரியாமலே பேசுறியா?
ஏய் ஏன்டா
ஒன்றும் இல்லடா, ஃபோன் வந்துச்சு.
நீ வேற பேர் இன்டோன் வச்சுருக்க? நாங்க என்ன இப்ப பயந்து கிடக்குறோம் வேற பேர் இன்டோன் வச்சுன்னு.
எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ரிங் டோனு, அதனால தான்டா எனக்கு வச்சிருக்கேன். உனக்கு வேணும்னா சொல்லுடா, உனக்கு அனுப்பி விடுறேன்.
பேசாம இல்லையா? கோபப்படுத்தாத.
பாவி மகளே, நேரங்காலம் தெரியாம எனக்கு ஃபோன் போட்டு என்ன பயமெடுத்துறியே. ஹலோ,
ஹலோ, என்னங்க? வீட்டுக்கு வரும்போது அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துருங்க.
என்னது பால் வாங்கிட்டு வரவா? இங்க அரை மணி நேரத்துல எனக்கு பால் ஊத்திடுவாங்கடி.
என்னங்க சொல்றீங்க?
போனை வைக்கிறியாடி? இனி நான் இங்க இருந்து வர்றது வர நீ போன் போட்டனா நான் அங்க வந்து உனக்கு பால் ஊத்திடுவேண்டி. போனை வைடி. எந்த நேரத்துல எதை பேசணும்னே தெரியல.
டேய் என்னடா அங்க பண்ற?
டேய் என்னடா அங்க பாத்துக்கிறா? டேய்.
அந்த செவுத்துல மாட்டி இருக்கிற பொம்மையில ரெண்டு கண்ணு அங்கிட்டு இங்கிட்டு நகண்டுக்கிட்டே இருக்கு. இதை நம்பர்கிட்ட சொன்னா நம்பவா போறாங்க? சொன்னா என் கூட தான் சண்டைக்கு வருவாங்க. பிறகு எனக்கு பைத்தியம்னு சொல்லுவாங்க. இது எனக்கு தேவையா? பேசாம நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிருவோம்.
பிரபு சொன்னதான்டா உண்மை.
டிவியில காட்டுறா உண்மை. வா பிரபா பார்க்கலாம்.
பேய் இறஞ்ச மாதிரி பாக்குறீங்க. What happen? நீங்க விட்டு நீங்களாம் கிளம்பி போறீங்க. ம், என்ன முகமே சரியில்லையே, என்னாச்சு சில்ல குட்டிகளே, என்னாச்சு? சூப்பரா இருக்கீங்கடா எல்லாரும். ஆமா, பிரபு எங்க? சொல்லிட்டானா? நான் செத்து போனதை பிரபு சொல்லிட்டானா? நண்பர்கள் கூட தான் சேருவீங்க, பேய் கூட சேர மாட்டீங்க.
இவன் வேற பூட்டு போட்டு எங்கப்பா போய் தொலைஞ்சா? ஏய் ஹலோ, எங்கம்மா போயிட்ட? பூட்டு போட்டு சாவி எங்கே வச்சிருக்க? மேலே வச்சிருக்கியா? ஆ சரி, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். இல்லை இல்லைம்மா, நான் அங்கே போகல, உங்கள் வீட்டுக்கெலாம் போகல, நான் வர வழியில் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஆ okay okay.
வா பிரபு, வா. போயிட்டு என்ன மட்டும் பிரிஞ்சு போகாதப்பா. வா, நம்ம எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். வா வா வாடா டேய் செல்லக்குட்டி.